ரெண்டு பேரும் நாங்கள் விளையாடுற முறைமைக்கு நிற்கிறோம். விளையாடுற முறைமைக்கு இங்கே நிற்கக்குள்ள நாங்கள் இது வேண்டாம், இந்த இதில் இப்போ நிலையில் நிற்கிறோம். இதை நிலையில் நிற்கிறேன்னு சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். நிலையில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிலையை மாற்ற போகிறோம். நிலையை மாற்ற போக்குள்ள இந்த அடிமானம் ஒன்று பின்னுக்கு வச்சு நிலையை மாற்றலாம், பின் அடிமானத்தை முன்னுக்கு வச்சு நிலையை மாற்றலாம். அப்போ நான் இப்போ இந்த தேர்வு முறைமைக்கு நான் எப்படியாண்டா நிலையில் நின்று விளையாட்டு முறைமைக்கிறங்கிறதுக்கான ஒரு தேர்வு முறைமை இது. சிலம்பத்தை இந்த மாதிரி எடுப்பேன். இப்போ இதில் விளக்கம் என்னன்னு சொன்னால், நான் இவரை இன்னும் எதிராக நிற்கிறவரை விளையாடுறதுக்கு நான் அழைச்சிருக்கேன். விளையாடுறதுக்கு அழைச்சிருக்கேன். இந்த சிலம்பம் கையில் வந்து இந்த முறைமைக்கு இருப்பேன். சரியாக இந்த மாதிரி இருக்கணும். இந்த கையில் வெளிப்பக்கத்துக்கு இந்த மாதிரி இருப்பேன். அப்போ நான் திருப்பி என்ன வேண்டாம், இந்த சிலம்பத்தை மெதுவாக பதுக்கி வெட்டு முறைமைக்கோ அடிமுறைமைக்கோ எடுத்து ஒரு அடிமான வேறு முறைமைக்கு வச்சு திருப்பி நான் வேறு விளையாட்டு முறைமையும் போட்டிருக்கோம். இனி நாங்கள் என்ன செய்ய பண்ணால் சிலம்பத்தை அழகாக இந்த முறைமைக்கு எடுப்போம். இப்போ முதல் முறைமைக்கு ஒரு முறைமைக்கு நாங்கள் உதாரணத்தை காட்டி காட்டுறோம். அப்போ சிலம்பம் இந்த மாதிரி வரக்குள்ள எங்களை அழகாக இருந்தாலும் பின்னால் சுற்றி இங்கே வந்து அவர் சிலம்பத்தோட போகுது. அதாவது நான் அவர் அந்த காலுக்கு அடிக்க அடிய அவர் மறைச்சிருக்கேன். மறைக்கும் பொழுது எங்களோட சிலம்பங்கள் சரியாக இந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு சிலம்பத்தை இப்போ இங்கே தட்டிட்டு இங்கே தட்டிட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா இது பிழையான முறைமை. இந்த முறைமைக்கு இருக்கணும். திருப்பி நாங்கள் என்ன பண்ணால் இதே முறைமையை அழகாக இருந்தாலும் திருப்பி இந்த முறைமைக்கு எடுத்து இஞ்சால போடுறோம். அப்போ இது சரியான முறைமை. அப்போ இந்த சிலம்பங்கள் வரக்குள்ள இந்த சிலம்பங்களை இந்த கோலாட்டங்கள் மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு விளையாடக்கூடாது. இது எங்கிற கர்நாடக முறைமையில் இல்லை. நாங்கள் இந்த சிலம்பம் எடுக்கிறதுக்கு காரணம் எப்படி, என்ன காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்போ இங்கே சிலம்பம் சுழற்சி முறைமைக்கு எடுக்கிறோம். என்ன முற்றார காவம் பாதுகாத்து வருது இந்த சிலம்பம். இந்த மாதிரி வரக்குள்ள என்ன செய்ய வேண்டாம், நான் வேறு முறைமைக்கு ஒரு அடிமுறையை போட்டு காட்டுறேன். டக்குன்னு என்ன செய்வேண்டா, அப்போ இந்த சிலம்பத்தை அந்த முறைமைக்கு எடுத்து இந்த இடக்கை பக்கத்துக்கு ஒரு அறுப்பு முறையில் ஒரு வீச்சொண்டு போட்டிருக்கோம். இது சரியான முறைமை. அதை விட்டுட்டு சிலம்பங்களை புளியான முறையில் எடுத்தோம்டா, புளியான முறையில் எடுத்தோம்டா இங்கே ஒன்று போடுவாங்க. இது புளியான முறை, இது புளியான முறை.
அப்போ இது பிள்ளையான முறைமை எடுத்து நாங்கள் சிலம்பங்கள் எப்படி எடுக்கக்குள்ள சிலம்பங்கள் இங்கே போய் இங்கே போய் வரக்கூடாது. இந்த முறை அறுப்பு சரியாக போட்டிங்கன்னா எங்களோட சிலம்பம் இதே வியூ இதே மாதிரி எங்களோட பொக்களுக்கு நேரம் சரியாக குடிமான விழுந்தீங்க. இதே இந்த சிலம்பங்களை நாங்கள் விளையாடுறதுக்கு இதை விளையாட்டு முறைமையில் இதை விளையாட்டு முறைமைக்கு நாங்கள் இறங்கல. உதாரணத்துக்கு இதை போட்டு காட்டினால் இந்த தேர்வு முறைமையும் நாங்கள் சரியாக செய்த முறைமைக்கு உண்டு ஆளுக்கு புள்ளியும் பிழையான முறைமைக்கு சரியாக அடுத்த குறைஞ்சவான புள்ளியும் கிடைக்கும். இப்படிதான் இந்த தேர்வு முறைமை செய்யும். அடுத்தது என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு வட்டம் ஒன்று போடுவோம். இப்படி ஒரு வட்டம் ஒன்று ஒரு ஆள் சின்ன வட்டம் போடுவோம். நடுவில் ஒரு போடுவோம். இப்போ இதில் ஒரு வட்டம் போட்டிருக்கோம், நடுவில் ஒரு கோடு போட்டிருக்கோம். ரெண்டு பேரும் நாங்கள் இப்போ ஒரு சிலம்பு வித்தியாசம், ஒரு சிலம்பு நீளமுள்ள வித்தியாசம், சிலம்பு ரேஞ்ச், ஒரு சிலம்பு நீளமுள்ள வித்தியாசத்தில் நிற்கிறோம். நிற்கும் பொழுது நாங்கள் இப்போ ஒரு ஏற்கனவே போட்ட முறைப்படிக்கு ஒரு முறைமையை நாங்கள் பிழையான முறையில் செய்து காட்டுறோம். அப்போ இப்படி எடுத்தோடனே நான் நேரம் இது பிழையான முறை, இது பிழையான முறை, இது பிழையான முறை, இது பிழையான முறை. இதில் ரெண்டு பிள்ளைகளை நீங்கள் அவதானிக்கணும். நாங்கள் கத்தி விளையாடணும் நாலு முறைமைக்கு சிலம்பத்தை கோரின நாங்கள் கோரினத்துலேயும் விளையாட்டில் அதில் அமைப்பு முறை பிள்ளை. அடுத்தது நாங்கள் எங்கிட்ட அந்த விட்டத்துக்குள்ளே போட்டிருக்கிற கோட்டை தாண்டி நான் அங்கால போனது ரெண்டாவது பிள்ளை. அப்போ இதில் அவர் சரியாக இருந்தாரண்டா, என்ன பண்ண எதிரே நிற்கிறவருக்கு சரியாக செய்திருந்தாரண்டா அவருக்கு புள்ளியும் எனக்கு புள்ளி குறைவாகவும் இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் நிற்கக்குள்ள நாங்கள் இந்த நடு இந்த கோடு இந்த கோட்டை தாண்டி அவரோட பகுதிக்கு போகக்கூடாது. இந்த தேர்வு முறைமையில் இது முக்கியமானது. போகிறதுக்கு ஒரு முறை வழி இருக்கிறது. அதுக்கு வேறு முன்னான ஒரு வழியை கையாண்டு தான் நாங்கள் அந்த பகுதிக்கு போகலாம், அவர் எந்த பகுதிக்கு வரலாம். உதாரணத்துக்கு இப்போ அதை நாங்கள் போய் செய்து காட்டுறோம். இப்போ நான் இப்போ அவரோட பகுதிக்கு போகிறேன். அப்போ நான் முறை வீச்ச வீசுகிறேன். 1 2 3 4.
இந்த மாதிரி பாய்ச்சல் போட்டு, இந்த மாதிரி பாய்ச்சல் நாங்கள் திரும்புகிற முறைப்படிக்குரிய உரிமைக்குரிய பாய்ச்சல் ஒன்று போட்டு இந்த கோட்டை கடங்கி இங்கே வந்துருக்கோம். நேரத்தோடு நாங்கள் என்ன செய்யணும்னா சிலம்பங்களை கட்டி கொண்டு வரக்குள்ள இந்த மாதிரி வந்துடும். இது இந்த விளையாட்டு முறைமை எங்களோட கர்நாடக அமைப்பு முறைமையில் இல்லை, அது பிள்ளையார முறைமை. அடுத்தது நாங்கள் நாலு முறைமைக்கும் சிலம்பம் போட்ட முறைமைகளை இப்படி போட்டுனாங்க, இப்படி போட்டுனாங்க, இப்படி போட்டுனாங்க, இப்படி போட்டுனாங்க. இதுவும் எங்களோட கர்நாடக முறைமையில் அமைப்பு முறைமையில் முற்றிலும் மாறானதும் பிள்ளையாத முறைமையும் இது. சிலம்பங்கள் நாங்கள் நிலைக்கு நின்றோம்டா நிலைக்கு நிற்கிறோம். அப்போ நிலைக்கு நிற்கக்குள்ள நான் இப்போ இதே முறைமை நிற்கக்குள்ள இப்போ இந்த பகுதிக்கு இப்போ நான் இப்போ மேற்கு திசையை நோக்கி நிற்கிறேன். நான் இப்போ திடீரென்று ஒரு மாற்றம் ஒன்று செய்து வட திசைக்கு போகிறேன். நிலைக்கு தான் நிற்கிறேன். அடிமானம் போட்டுட்டேன், வட திசைக்கு வந்துட்டேன். இப்போ வட திசைக்கு வந்தேன் ஒரு வெட்டு முறைமைக்கு நிற்கிறேன். அப்போ வெட்டு முறைமைக்கு நிற்கக்குள்ள இந்த சிலம்பங்கள் சரியா எங்களோட முதுகெலும்போட சரிஞ்ச மாதிரி இந்த கை சரியாக உச்சி தலையிலிருந்து இந்த மாதிரி இருக்க வேணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நாங்கள் இந்த முறைமை எங்களோட சில கர்நாடக முறைமையான வெட்டு முறைமைக்கு வேகம் கூட இருக்கும். இது சரியான முறைமை. அதே முறைமையை விட்டுட்டு இப்போ நாங்கள் பிள்ளையான முறைமை அதே முறைமையை பிள்ளையான முறையில் காட்டுறோம். இப்போ இப்படி நிற்கிறோம். இப்படி நிற்க நேருங்க தங்கண்ணா சிலம்பத்தை எடுத்த உடனே அப்போ இங்கே வட திசைக்கு மாற போகிறீங்க. நிலைக்கு தான் நிலைக்கு நிற்கக்குள்ள இப்படி கால் இந்த மாதிரி நிற்காமல் சும்மா அப்படி நிற்கிறீங்க. சிலம்பம் இங்கே கிடக்குது, இங்கே ஒரு புடி இருக்குது, இங்கே ஒரு புடி இருக்குது. அப்போ சிலம்பம் இந்த இங்கே எடுத்து இங்கே வாடுறீங்க. இங்கே வரக்குள்ள இந்த கால் இப்படியாக வச்சுருக்கோம். இந்த கால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. எங்களை இந்த விளையாட்டு முறைமைக்கு உபயோகம் கூட. இதே கர்நாடகா அமைப்பு முறையில் இந்த மாதிரி நாங்கள் கால் அடிமானம் வச்சு விளையாடுறது இல்லை, அது பிள்ளையான முறைமை. அப்போ இதுலேயே நாங்கள் என்ன செய்ய வேண்டாம், இதுலேயும் அவருக்குரிய சரியாக செய்யறதுக்கு புள்ளியும் பிள்ளையாக செய்யறதுக்கு புள்ளி ரிஜெக்ட் பண்ணியும் கழிச்சு காட்டுவோம்.